தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக ஆளுநர் மாற்றம், தமிழக ஆளுநர் மாற்றம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழ்நாடு ஆளுநர் ரவி மாற்றப்பட உள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. தமிழக ஆளுநர் ரவி மாற்றப்பட உள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. இவர் பீகார் மாநிலத்தை சார்ந்த ஒரு IPS அதிகாரி. இவருடைய பதவிக்காலம் கடந்த ஆண்டு ஜூலை மாதமே முடிவடைந்து விட்டது. புதிய ஆளுநர் நியமிக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் திமுகவுக்கும் கவர்னருக்கும் ஏழாம் பொருத்தம். ஆகவே தமிழக ஆளுநர் ரவியை மாற்றம் செய்ய பாஜக முடிவு செய்துள்ளது. தற்பொழுது குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தமிழக ஆளுநர் RN ரவியை அறிவிக்க பாஜக திட்டமிட்டுள்ளது. அதற்கு பதிலாக தமிழ்நாட்டை சார்ந்த தமிழக ஆளுநராக RSS அமைப்பை சார்ந்த ஒருவரை தமிழக ஆளுநராக நியமிக்க பாஜக முடிவு செய்துள்ளது. விரைவில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக RN Ravi அறிவிக்கப்பட உள்ளார். RN Ravi குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்ற பின்பு தமிழகத்துக்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்பட உள்ளார். அவர் RSS அமைப்பை சேர்ந்தவர் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆகவே தமிழக ஆளுநர் மாற்றப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர் குடியரசு துணைத் தலைவராக அறிவிக்கப்பட உள்ளார்.